இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வெண்மை நிற ரோஜாக்களை என்னோட நிறைய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, இந்த செடிகள் எல்லாம் என்கிட்ட ரொம்ப நாளாகவே இருக்குது. இப்போ தான் நானே ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ணேன். அது என்னடான்னா, இந்த வெண்மை நிற ரோஜாக்களோட மொட்டுக்கள் எல்லாமே ஆரம்ப ஸ்டேஜில் பூக்க ஆரம்ப ஸ்டேஜில் நல்ல க்ரீன் கலராக தாங்க இருக்குது. அதாவது பூக்களோட இதழ்களுமே பச்சை கலராகி தான் இருக்குது, இலைகள் மாதிரியே தான் இருக்குது. அது பூக்கிற தருவாயில் தான் வெண்மை நிறமாகவே மாறுது. இது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. பாருங்கள், இத்தனை நாள் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த ரோஜாக்களை நாம் வந்து கூர்ந்து கவனிச்சோம்னா அதில் அதில் எத்தனை ஆச்சரியங்கள் ஒளிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அப்புறம் இது வழக்கமே என்னோடய வீட்டில் பூக்கக்கூடிய இந்த டேபிள் ரோஸ் தான். கரெக்டாக பத்து மணிக்கு ஷார்ப்பாக எல்லா பூக்களும் பூத்துருவாங்க. மனசுக்கு அவ்வளோ அவ்வளோ திருப்தியாக இருக்கும். அந்த பக்கத்து போனாவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இவ்வளோ தூரம் வந்துட்டு தாமரை குளத்தை எட்டி பார்க்காம போகிறதில்ல. தாமரை குளத்தை டெய்லியும் நான் ரொம்ப ஏக்கத்தோடு பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன், ஒரு மொட்டாவது வந்துடாதா என்னென்னு. அப்புறம் கொஞ்சம் அசோலாவை விலக்கி விட்டுட்டோன்னே அந்த தோ இதில் குளத்துல போட்டிருக்க மீன்கள் எல்லாம் அதை ஒயிட் மொழியெல்லாம் மேலே வந்துடுவாங்க. மேலே வந்து கொஞ்சம் நேரம் நீந்திகிட்டு இருக்கும். அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நேரம் போகிறதே தெரியாதுங்க. பார்த்துட்டு அப்புறம் அடுத்து இன்றைக்கி என்ன பூத்துருக்குன்னு பார்த்தோம்னா ஒரே ஆச்சரியம். நல்லா க்ரீனு, இது நல்லா ரெட் கலரில் ஒரு ஒரு ரோஸ் ஒன்று பூத்திருந்தது. அப்புறம் இது வந்து மார்னிங் க்ளோரி டவர் ஒன்று பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் அந்த அதில் தான் இப்போ பூக்கள் வந்து நிறைய பூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி அடுக்கில் பூக்கக்கூடிய மார்னிங் க்ளோரியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல. இனி வரும் காலங்களில் நிறைய மார்னிங் க்ளோரி பூக்கள் எங்கள் வீட்டில் பூக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரியான பூக்களோட சிறப்புகளை தெரிஞ்சுக்கொள்ள என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.